நீங்கள் உங்கள் பகைவரிடமும் அன்பு செலுத்துங்கள், அவர்களுக்கு நன்மை செய்யுங்கள். லூக்கா ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாவது வசனம். இப்போ நம்ம பிள்ளைகள் எப்படி இருக்கணும், எப்படி வளரணும் அப்படின்ற ஒவ்வொரு தரிசனமும் பெற்றோர்களுக்கு இருக்கு இல்லையா? ஆஹ் சிறந்த பிள்ளைகளா வளரணும், எல்லாவற்றிலும் முதன்மையா இருக்கணும், இப்படிதான் எல்லா பெற்றோரும் நினைக்கிறது உண்டு. அது மாதிரி ஒரு பிள்ளைங்க வந்து போட்டி மனப்பான்மை இல்லாம எல்லாரையும் நேசிக்கணும், எல்லாத்தையும் பகிர்ந்து கொடுக்கணும் அப்படின்ற ஒரு சில பெற்றோர்கள் மட்டும்தான் இந்த இந்த சிந்தனையை வைத்திருப்பாங்க. ஆல்பி கோன் அப்படின்றவர் என்ன பண்றாருன்னா, இந்த அழகான ஒரு புத்தகம் எழுதியிருக்க, விமர்சனம் நிறைந்த ஒரு புத்தகம், போட்டிகள் அப்படி ஒரு புத்தகம். அந்த புத்தகத்துல என்ன சொல்லியிருப்பாருன்னா, ஒரு அவங்களுடைய பையன் ஒருத்தன் என்ன பண்றா, ஸ்கூல் வாத்தியார அவரை வர வைக்கிறார், பிடி வாத்தியார் கூப்பிடுறார், அந்த ட்ரில் மாஸ்டர். அந்த பேரண்ட் வரார். வந்த உடனே கேக்குறார், சார் உங்க பையன் வந்து இந்த பேஸ்கெட் பால் விளையாடுறான், விளையாடும் போது பந்து கையில கிடைக்குது, அதை எடுத்து அந்த கூடையில போடுறா போட மாட்டான், அந்த அந்த பாலை கையில வச்சுக்கிறான், அந்த குரூப்ல இருக்கிறவங்க குடுறான்னா பக்கத்துல இருக்கிற கொடுக்க மாட்டான், மாறா அந்த பந்தை எடுத்துட்டு போயிட்டு எதிரணியில இருக்கிறவங்கிட்ட குடுக்கறான் அப்படின்னு சொல்றாங்க. ஆஹ் நல்லது தானே செஞ்சிருக்கிறான் அப்படின்றாரு அவங்க அப்பா. என்ன சார் சொல்றீங்க, ஏ நம்ம குரூப் ஜெயிக்கணும், அந்தந்த குழு ஜெயிக்கணும் தானே சார் நினைப்பாங்க, இவன் எதிரி ஜெயிக்கணும்னு நினைக்கிறா சார் அப்படின்ற அவர் சொல்றாரு. அப்ப அவங்க அப்பா சொல்றாரு, இல்ல இததான் என் பிள்ளைகளை சிறு வயதுல இருந்தே கத்து கொடுத்துக்கிறேன், பகைவனை நேசிக்கணும், விட்டு கொடுக்கணும், அவங்களுக்கும் நீ செய்யணும், உதவி செய்யணும், இதை நான் சொல்லி கொடுத்து வளர்த்ததுனால என் பையன் அப்படிதான் இருப்பான் அப்படின்னு அவர் வந்து ஒரு அழகான ஒரு விமர்சனத்தை அந்த புத்தகத்துல வைத்திருப்பாருங்க, சொல்லியிருக்கிறார். அப்போ இந்த மாதிரி ஒரு மனநிலை ஒருவேளை எல்லா பெற்றோருக்கும் வருமா அப்படின்னு தெரியாது. போட்டிகள் நிறைந்திருக்கிற இந்த உலகத்துல இந்த அன்பு இன்றைக்கு காணாமலே போயிருக்கிறது. ஏதோ மாயமான ஒரு அன்பா அன்பிலே நாம வாழ்ந்து இருக்கிறாங்க. அப்போ இந்த போட்டிகள் அல்லது பொறாமைகள், மேட்டின்மையான எண்ணங்கள் இருக்கின்ற இந்த உலகத்திலே, இந்த சமூகத்திலே நாம் வாழ்ந்து இருக்கிறோம். நம்முடைய பிள்ளைகளை நாம் எப்படி வளர்க்கிறோம்? அப்போ எல்லாரும் ஒரே எண்ணம், ஒரே இதுல சிந்தையில வளர வேண்டும், பகிர்ந்தளித்து வாழ வேண்டும், எல்லோருக்கும் எல்லாமும் கிடைக்க வேண்டும் என்கிற அந்த சிந்தனையோடு வளர்க்கும் பொழுது மட்டும்தான் ஒரு அழகான ஒரு சமூகத்தை நம்மால கட்டி எழுப்ப முடியும். இது எங்க இருந்து வரும் என்றால் குடும்பத்திலிருந்து வரும், திருச்சபையிலிருந்து வரும். அதன் பிறகு நம்முடைய அழகான சமூகம் அழகா இது வடிவமைக்கப்படும். ஆகவே ஒரு நல்ல பெற்றோராக இருந்து பிள்ளைகளுக்கு நல்ல உதாரணங்களை நாம் கொடுத்து பிள்ளைகளை முன்மாதிரியாக வளர்ப்போமா? இந்த சிந்தனையோடு இந்த நாளை துவங்குங்கள். ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். எங்கள் அன்பின் ஆண்டவரே, பிள்ளைகளுக்கு ஒரு முன்முனா முன் உதாரணமா இருக்கின்ற பெற்றோராய் திகழ எங்களுக்கு கிருபை தாரும். மீட்பர் இயேசுவை ஜெபிக்கிறோம் எங்கள் அன்பின் கடவுளே, ஆமென்.